Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே Data Science அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மற்ற ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த Rajalakshmi Eduverse எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with zero percent E M I. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. உலக அழியிற தேதி தெரிஞ்சிடுச்சுன்னா நீங்க அதுக்கு எப்படி தயாராவீங்க? அதாவது உங்க உயிரை பாதுகாத்துக்கிறதுக்கு என்னென்ன பண்ண தயாராவீங்க? இந்த விஷயங்களை மார்க் ஜுக்கர்பர்க் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. இதுக்காக ஒரு bunker அவர் கட்டிக்கிட்டு இருக்கிறதா ஒரு பெரிய தகவலுங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நம்ம யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம், ஃபேஸ்புக்கோட பிதாமகன் இருக்கார்ல, அதான் META வோட சிஇஓ நம்ம மார்க் ஜுக்கர்பர்க் இருக்கா பாருங்க. அவருக்கு தெரிஞ்சிருந்தா எப்படி இருக்கும்? அதுவும் உலக அழிவு சார்ந்து இந்த மனுஷனுக்கு யாரா தெரிய வந்து இதுக்கு முன்கூட்டியே அவர் ப்ரிப்பேராக இருந்தால் எப்படி இருக்கும்? இதை நானா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க மக்களே. சர்வதேச ஊடகங்கள் முதற்கொண்டு மிகப்பெரிய விவாதமாக இந்த விஷயம் தான் கடந்த ஒரு மாசமாக பெருசாக போய்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு விவாதம் ஆரம்பிக்கிறதுக்கு இவரோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று இப்போ ஒரு வழி அமைச்சு கொடுத்துருக்குங்க. இந்த ஹவாய் தீவு இருக்குல்ல, அங்கே இருக்க குவாய் அப்படின்ற பகுதியில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் ஆகஸ்ட் மாதம் இடம் வாங்கி போட்டிருக்காரு நம்ம மார்க் ஜுக்கர்பர்க் அவர்கள். இவங்கள மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம் தீவையே சொந்தமாக வாங்குவாங்க பல தீவுகளை. அப்படி இருக்கிறவங்க இந்த ஹவாயில் இந்த குறிப்பிட்ட பகுதியில் ஒரு பகுதியை ஒரு எஸ்டேட்னு சொல்லலாம், அதை அப்படியே சொந்தமாக வாங்கி போட்டிருக்காரு. டீல் நடந்தது ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட்ல. இந்த லேண்ட் ப்ளஸ் அது மேலே எழுந்துட்டு இருக்க அந்த படைப்பு, இதோட ஒட்டுமொத்த வேல்யூ எவ்வளோ தெரியுமா? இந்திய ரூபாய் மதிப்பில் ரெண்டாயிரத்தி இருநூற்று நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய். லேண்ட் ப்ளஸ் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஓகேவா, ரெண்டு சேர்த்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஆயிரத்து நானூறு ஏக்கர் எஸ்டேட்டுங்க அது, அந்த ஹவாயோட காய் பகுதியில் இருக்கிறது. இங்கே மற்ற விஷயங்கள்லாம் விட்டுருங்க, underground bunker ஒன்று அமைக்கிறாரு. அதோட நிலப்பரப்பு எவ்வளோ தெரியுமா? ஐந்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு. இந்த பங்கர்னால தான் உலகம் முழுக்க இப்போ பேசு பொருள் பெருசாக மாறி நின்றுக்கிட்டு இருக்கு. என்ன சந்தேகம் தெரியுமா இப்போ வளர்த்துக்கிட்டு இருக்கு?
போஸ்ட் அப்போகலிப்டிக் bunker, அப்படி இல்லைன்னா doomsday ப்ரிப்பரேஷன்ஸ் அப்படின்றாங்க. உள்ளூர் ஊடகங்கள் மட்டும் இல்லைங்க, சர்வதேச ஊடகங்கள் இருக்கிறவங்களும் பத்திரிகையாளர்களும் இந்த சந்தேகத்தை தான் முன் வச்சுட்டு இருக்காங்க. அதாவது உலக அழிவுன்ற ஒன்று, இந்த நேச்சுரல் டிசாஸ்டர் சார்ந்தோ, it means நிலநடுக்கமோ சுனாமியோ எரிமலை வெடிப்புகளோ இப்படி ஏதோ ஒன்று. அப்படி இல்லைன்னா மேன்மேடு டிசாஸ்டர் இருக்கு பாருங்க, இந்த அணுகுண்டுகளை போட்டு அதுக்கப்புறமா உலகத்தை அழிக்கிற முயற்சி. இது போல விஷயங்கள் நடக்கும்போது தன்னையும் தன்னோட குடும்பத்தையும் பாதுகாத்துக்கிறதுக்காக அந்த பங்கரை நம்ம மார்க் ஜுக்கர்பர்க் இவ்வளோ செலவு பண்ணி அமைச்சுக்கிட்டு இருக்காரோன்னு பல சந்தேகம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஃபோட்டோ கிரியேட் பண்ணப்பட்டது கிடையாதுங்க. நிறைய ஜேர்னலிஸ்ட்டும் அந்த இடத்துக்கு போயிட்டு உயிரை பணயம் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட காட்சிகள் தான் ஒன்று ஒன்றும். ஏன்னா அங்கே செக்யூரிட்டி போட்டிருக்காங்க பாருங்க, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற இடத்துல அவ்வளோ டைட் செக்யூரிட்டி. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற சுவர் இருக்குது பாருங்க, இது மாதிரி கிட்டத்தட்ட ஆறு அடி உயரத்துக்கு காம்பவுண்ட் சுவரை எழுப்பிட்டு இருக்காங்க. ப்ரோ, காம்பவுண்ட் சுவர் எழுப்புறது வாடிக்கையான ஒன்று தானே, எல்லாரும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாக்கா எழுப்புவோம் தானே வீட்டை சுற்றி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம வீட்டை சுற்றி எவ்வளோ பெருசுங்க எழுப்புவோம்? சரி, பங்களா ஒருத்தன் கட்டுறான்னு வச்சுக்கோங்க, அந்த பங்களா வீட்டை சுற்றி அவ்வளோ தூரம் எழுப்புவாங்க, அவ்வளோதான் ரைட்டு. ஆனால் அவர் வாங்கி போட்டிருக்க எஸ்டேட் இருக்குல்ல, அதை சுற்றியே காம்பவுண்ட் வால் நினச்சி பார்க்க முடியுதா? ஆறு அடிக்கு அவ்வளோ பெரிய வால். சீன பெருஞ்சுவர் ஹவாய் தீவுக்குள்ளே போன மாதிரி தான் அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே உள்ளூரில் மக்கள் வசிச்சுக்கிட்டு இருப்பாங்களே, ஆப்வியஸ்லி இதுக்கு ரொம்ப பக்கத்தில் இல்லை, தள்ளி தான். அங்கே இருக்கிற மக்கள் பார்த்தாலும் இதுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியாது. அந்தளவுக்கு காம்பவுண்ட் வாலை எழுப்பியிருக்காங்க. அந்த மக்களுக்கு பெரிய சந்தேகம் இதனால தான். கன்ஸ்ட்ரக்ஷன் பொதுவாக நடக்கிறது தானே, இதில் நாம என்ன இன்வால்வ் ஆக போகிறோம், எதுக்கு இந்த சுவர்லாம் போடுறாங்க, வேறு ஏதோ வேலையை உள்ளே பார்க்குறாங்கன்னு அந்த மக்களுக்கு சந்தேகம். இதுதான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டோட மெயின் கேட்டுங்க. இந்த கேட்டை தாண்டி தான் உள்ளே யார் இருந்தாலும் போக முடியும், வரவும் முடியும். அப்பேற்பட்ட இந்த நுழைவாயில் அருகில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா it means twenty four into seven security guards அணிவகுத்து நின்றுக்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் கூட உரிய அனுமதி இல்லாமல் உள்ளே போகவும் முடியாது, போனவங்க திரும்ப வரவும் முடியாது. அந்த அளவுக்கு செக்யூரிட்டி டைட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மெயின் கேட்டுக்கு அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பீச் ஒன்று இருக்குங்க அந்த பகுதியில். தீவுன்னு சொல்லிட்டாலே பீச்சுகளுக்கு பஞ்சம் இருக்காதுல்ல. அந்த இடத்துல ஏடிவி இருக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த வெஹிக்கிள்ஸ்லையும் ட்ரக்ஸ்லையும் பல செக்யூரிட்டி கார்ட்ஸ் பயணம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த கடற்கரை ஓரங்களை பயணிச்சுட்டே இருப்பாங்க. ஒரே ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான். வெளியாட்கள் யாரும் அந்த இடத்துக்கே வந்துடக்கூடாது, கிட்ட க்ளோஸ் அப்ரோச்னு யாரும் வந்துடவே கூடாது. இதை கண்காணிக்க தான் அத்தனை பேர் இங்கே பேட்ரோல் பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. இது தெரியுதுலங்க ஒரு டவரு, இது அந்த பகுதியில் நிலைநிறுத்தப்பட்டிருக்க ஒரு காட் டவருங்க. அதாவது லார்சன்ஸ் பீச்னு ஒன்று அங்கே இருக்குது, அந்த பகுதியில் இதை பார்க்க முடியும். இந்த டவரில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஒரு செக்யூரிட்டி கார்டு இருந்துகிட்டே இருப்பாராம். இங்கேருந்து அவங்களோட வேலையே இந்த கீழே பேட்ரோலில் இருக்காங்களே அவங்க கண்ணில் தென்படாத சிலர் இவங்க கண்ணில் தென்படுவாங்க தான். யாராவது அத்துமீறி அங்கே உள்ளே நுழையிறாங்கன்னா அவங்கள ஃபுல்லாக பார்த்து மானிட்டர் பண்ணுறது இவங்களோட வேலை. இது தெரியுதா ஒரு வார்னிங் சைன் போர்டு. இதை வச்சிருக்கிறது வேற யாருமே இல்லை, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையில் ஈடுபட்டிருக்காங்களா அவங்க தான். வெளியாட்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை, இந்த எல்லையை தாண்டி உள்ளே வந்துடாதீங்கப்பா அப்படின்னு எச்சரிக்கை பலகையவே வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது சரியான ஷாட்டுங்க. என்னன்னா இந்த எஸ்டேட் இருக்குல்ல, மார்க் ஜுக்கர்பர்க் இப்போ வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கா பாருங்க உள்ள கன்ஸ்ட்ரக்ஷனை. அதை தூரத்துலேருந்து பார்த்தா இப்படி தான் இருக்கும். இந்த லைனை தாண்டி அப்படியே ஃபுல்லாக உள்ள அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக கட்டி எழுப்ப முடியுமோ கட்டி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. நான் ப்ரோ பயங்கர ஆவாசாக இருக்குது, அவ்வளோ பெருசான்னு கேட்டிங்கன்னா இதுக்கப்புறம் நான் சில விஷயங்களை சொல்கிறேன், நீங்களே மலைச்சி போயிடுவீங்க. ஐயோ என்னையா இது, ஜக்கர்பர்கோட ஃபேமிலி அவ்வளோ சின்னது, ஆனால் இவ்வளோ ரூம்ஸ்லாம் எதுக்கு நீங்களே மலைச்சி கேட்பீங்க, அவ்வளோ பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் இது. இங்கே வேலை பார்க்குறவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நான் டிஸ்க்ளோஷர் அக்ரிமெண்ட்ஸில் ஃபுல்லாக சைன் பண்ணிட்டு வந்திருக்கணும். உள்ளே என்ன நடக்குதுன்னு வெளியில் யாருக்கும் சொல்லவே கூடாது. இதில் ஆரம்பத்தில் என்ன ஆச்சு தெரியுமா, சில பேர் ஆர்வ கோளாறாக பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க சமூக வலைதளத்திலேயே. மார்க் ஜக்கர்பர்கோட தான் ஃபேஸ்புக்கு, அவரோட தான் இன்ஸ்டாகிராமு, எக்ஸ் தளம் பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க் கையில். ஸோ எப்படி பார்த்தாலும் சோஷியல் மீடியாவில் அறுதி பெரும்பான்மையாக இருக்கிறது மார்க் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவரோட ப்ராடக்டாக நம்ம இப்போ வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் இந்த விஷயத்தை பற்றி யாருன்னா போடலாமா? வேலை செஞ்ச சில பேர் போட்டாங்க, இந்த இடம் அப்படி இருக்குது இப்படி இருக்குது ஆஹா ஓஹோன்னு சில ஃபோட்டோஸையும் பதிவேற்ற மாட்டாங்க. அவ்வளோதாங்க முடிஞ்சு போயிடுச்சு. யார் யாரெல்லாம் பதிவுகளை போட்டாங்களோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இந்த அளவுக்கு கெடுபிடி இருக்க மக்களே, இந்த இடம் சார்ந்த ரகசியம் காக்கிறதுல இவ்வளோ கெடுபிடி இருக்குது. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பில்டிங்ஸுங்க இதுக்குள்ளே வரப்போகுது. பெரிய காம்ப்ளெக்ஸ் மாதிரி அதை ஸ்ட்ரக்சர் பண்ணிட்டு இருக்காங்களே. முப்பது பெட்ரூம்ஸு நினச்சி பார்க்க முடியுதா? முப்பது பெட்ரூம்ஸு, முப்பது பாத்ரூம்ஸையும் உள்ளவங்க கொண்டு வராங்க. ஒரு ரூமுக்கு ஒன்றுன்ற மாதிரி கணக்கு பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. பதினோரு ட்ரீ ஹவுசஸ் உள்ளே பார்க்க முடியும். மரத்து மேலே பார்த்தீங்கன்னா வீடுகள், அதோட எண்ணிக்கை மட்டுமே பதினொன்று. இதில் என்ன ஹைலைட்டுனா, இந்த எல்லா ட்ரீ ஹவுசஸும் ரோப் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க பாருங்க, இந்த கயிறு வச்சு பாலம் கட்டியிருப்பாங்களே, இதோடு ஃபுல்லாக இணைக்கப்பட்டிருக்கும். ஸோ யார் எப்போ அதுக்குள்ளே இருந்தாலும் இந்த ரோப் பிரிட்ஜை பயன்படுத்தி இந்த பதினோரு வீடுகளுக்குள்ளேயும் போயிட்டு வர முடியும். ஃபிட்னஸ் சென்டரை உள்ளே கொண்டு வராங்க, கெஸ்ட் ஹவுசஸ் வரைக்கும் உள்ளே கொண்டு வராங்க. ஏன்னா மார்க் ஜுக்கர்பர்க் குடும்பம் மட்டும் தங்குறதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ரக்சர் தேவையில்லை. ஸோ அந்த மனுஷன் பெருசாக பிளான் பண்ணியிருக்காருன்னு மட்டும் தெரியுது. அவரோட நெருங்கிய சகாக்கள் இருப்பாங்களே, எல்லாரும் உள்ளே கொண்டு வந்து வச்சிருப்பாரா என்னன்னு தெரியல. ஸோ கெஸ்ட் ஹவுஸ் உள்ளே கொண்டு வராங்க, ஆப்ரேஷனல் பில்டிங்ஸு கூட உள்ளே பார்க்க முடியுது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலை நிமித்தம் சார்ந்த ஆப்ரேஷன் பில்டிங்ஸாக அது இருக்குது. இன்னொரு பக்கம் செக்யூரிட்டிஸ் இருக்காங்களே, அவங்களோட வேலை சார்ந்த கண்காணிப்போட மையமாகவும் இப்போ ஏற்பட்ட ஆப்ரேஷனல் பில்டிங்ஸ் உள்ளே கட்டப்படுது. சரி ப்ரோ, இதெல்லாம் ரைட்டு, நம்ம மார்க் அவரோட ஃபேமிலி எங்கே தங்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்காக ரெண்டு இண்டிபெண்ட் மேன்ஷன்ஸ் உள்ளே கட்டப்பட்டுட்டு இருக்குங்க. அதோட சைஸ் எவ்வளோ தெரியுமா? ஃபுட்பால் கிரவுண்ட் இருக்குல்ல, அது அளவு எவ்வளோ பெருசு இருக்கும், அது மாதிரி தான் ரெண்டு மேன்ஷன் உள்ளே கொண்டு வராங்க. அவ்வளோ பெருசு, கிட்டத்தட்ட அரண்மனைன்னு சொல்லலாம் இந்த விஷயத்த. இது எல்லாமே டன்னலில் கனெக்ட் ஆகிற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு மேன்ஷனும் பூமிக்கு கீழே போகும்போதுல சுரங்கம் அதோடு கனெக்ட் ஆகிற மாதிரி. இந்த டன்னல் போய் முடிகிற இடம் எங்கே தெரியுமா? அதுதான் அந்த bunker, underground bunker. இப்போ தான் அந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்குள்ளே ட்ராவல் பண்ண போகிறீங்க.
இது மாதிரி தான் இருக்க போதாங்க அந்த underground bunker. இந்த பாதாளத்தில் அவங்க அமைச்சிக்கிட்டு இருக்காங்களே பதுங்கு குழி, அது இப்படி தான் இருக்குன்றாங்க. முழுக்க முழுக்க கான்கிரீட்டால் ஃபில் பண்ணப்பட்டதுங்க. இதோட வால் அப்படியே இந்த கான்கிரீட் ஃபில் மெட்டல் டோர் இருக்குல்ல, இதுதான் அரணா பாதுகாக்க போகுது. இதுக்கெல்லாம் மேலே பிளாஸ்ட் ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ ஃபியூச்சரில் அணுகுண்டு வெடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது இந்த ஹவாய் தீவு வரைக்கும் தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னா அந்த அணுக்கதிர்வீச்சுகள் இந்த குறிப்பிட்ட பகுதியை தாண்டி உள்ளே போக முடியாது. அந்த அளவுக்கு சேஃபாக இருக்கணும்னு பிளாஸ்ட் ப்ரூஃப்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அணுக்கதிர்வீச்சே இல்லாத அளவுக்கு இதை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். This is a complete self சஸ்டைனபிள்னு சொல்லலாங்க இந்த குறிப்பிட்ட பங்கரை. ஏன்னா இந்த பங்கருக்குள்ள ஷெல்டர் அமைக்கப்பட்டிருக்கு. ஐந்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அது, ஓகேவா? இங்கே ஓன் எனர்ஜி, it means உள்ளுக்குள்ளேயே ஆற்றல் உருவாக்கப்படும், அதுக்கான மெக்கானிசத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஃபுட் சப்ளைஸ், இந்த வேற வேற கிரகங்களுக்கு சின்ன சின்ன தாவரங்கள் செடிகள்லாம் கொண்டு போயிட்டு வளர வைக்க முயற்சி பண்ணுறது, சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் இது போல் செடிகளை வளர வைக்க முயற்சி பண்ணுறது, இது போல முயற்சி நடக்கும் பார்த்தீங்களா? இதெல்லாம் இந்த ஷெல்டரில் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளுக்குள்ளேயே கிட்டத்தட்ட விவசாயம் பண்ணுறது சமம், ஓகேவா? அங்கேயே எல்லா பொருட்களும் இயற்கையாக கிடைக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணிட்டாங்க. வாட்டர் டேங்க் ஒன்று உள்ளே பொருத்திருக்காங்க. அதோட டயாமீட்டர் மட்டும் ஐம்பத்தஞ்சு ஃபீட்டு. அதோட உயரம் எவ்வளோ தெரியுமா? பதினெட்டு ஃபீட்டு. நான் சொல்கிற இந்த ஒவ்வொரு தகவலையும் பல பத்திரிகையாளர்கள் பல நாட்கள் வரைக்கும் ஆய்வு பண்ணி இந்த ப்ராஜெக்டில் முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்களா அவங்க கிட்ட சில இன்புட்ஸை வாங்கி இப்போ ஒன்று வெளியே வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. டெக்சாஸ் பேஸ்டு ஒரு கம்பெனி ஒன்று இருக்குங்க. அந்த கம்பெனி பேர் ரைசிங் எஸ் கம்பெனி. இவங்கள மாதிரி பல கம்பெனிஸ் கிட்ட நிறைய பேர் இப்போ எதை தரமா அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க அதிகப்படியாக. நாங்கள் புதுசாக வீடு கட்டுறோம், இல்லைனா ஒரு ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணுறோம், அங்கே எங்களுக்கு bunker வேணுங்க, அதிநவீனமான bunker வேணும்னு கேட்டு வாங்குறாங்களாம். அது இந்த கம்பெனியை உறுதிப்படுத்தியிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் அந்த கம்பெனி விஷயம் சொல்லியிருந்துச்சுங்க, potential buyers concerned about their security. அதாவது நல்லா காசு படைச்ச ஆட்களாக வருவாங்களா கஸ்டமர்ஸ்லாம், அவங்க ப்ரையாரிட்டி கொடுக்கறது பார்த்தீங்கன்னா அவங்களோட பாதுகாப்புக்காக தான். நாளை பின்ன போர் வெடிக்குதோ இல்லை அணுகுண்டு வெடிக்குதோ ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னாலும் எந்த ஒரு பிரச்சனை வரதா இருந்தாலும் அவங்க சேஃபாக இருக்க பார்க்குறாங்க. அதனால தான் பங்கரை கேட்டு வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் சொன்ன விஷயம் ஓகேவா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளோ தூரம் எல்லாம் வாங்கியிருப்பாங்க பாருங்க. Custom high end underground bunkers grew seven hundred percentage in two thousand sixteen compared to two thousand fifteen. ரெண்டாயிரத்தி பதினஞ்சோடு ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷத்தை கம்பேர் பண்ணுறப்ப எழுநூறு சதவீதம் அதிகமாக இருக்காங்க. என்னது இந்த bunkers இருக்குல்ல, இது underground இல் புதுசாக ஏற்படுத்தணும்னு சொல்லி கொட்டேஷன் கேட்பாங்க பாருங்க. இது போல் வர்ற கஸ்டமர்ஸோட எண்ணிக்கை மட்டுமே எழுநூறு சதவீதம் அதிகமாக இருக்கான். ஸோ திரும்ப அதே தான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே இப்படி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரொம்ப க்யூரியஸாக இருக்குல்ல இப்போ உங்களுக்கு அந்த பங்கர்ஸ்லாம் இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது போல தான் இருக்குமாங்க அந்த ஒவ்வொரு பங்கருமே. இது ஆக்சுவலாக அந்த கம்பெனி சொன்ன பார்த்தீங்களா, அவங்க தரப்புலேயே அவங்க வெளியிட்ட ஒரு விஷயம். எங்ககிட்ட கஸ்டமர் வந்து bunker அதிநவீனமாக கேட்குறாங்கன்னா இப்படி தாங்க உருவாக்கி தருவோம்னு சொல்லிட்டு. இது என்னன்னா ஸ்டீல் பங்கர்ஸும் ஸ்டோம் ஷெல்டர்ஸும் ஒரே தரப்பாக உருவாக்கப்பட்டால் எப்படி இருக்கும், அப்பேற்பட்ட தோற்றம் தான் இது. இதோட அடைப்பான்களை பாருங்க, இந்த கதவு சார்ந்த அடைப்பான்களை பாருங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுவே ஒரு அலமாரி மாதிரி வந்து நிற்கும் ஒன்று ஒன்றா. இப்படி தான் உருவாகிட்டு இருக்காங்க ஒவ்வொரு ஷெல்டர்ஸையும். இந்த underground சார்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்சன் தெரியுறாருல, வேற யாரும் இல்லை, இந்த பேபால் இருக்கு பாருங்க, அதோட கோ ஃபவுண்டரான பீட்டர் தியல். இவர் வரைக்கும் பல சூப்பர் ரிச் பணக்காரங்களாக இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் இந்த underground டன்னல்ஸை உருவாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் இவர் தனக்காக ஒரு bunker அமைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போயிட்டு ப்ரப்போஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது கேன்சல் பண்ணப்பட்டு திரும்ப போயிட்டு சமர்ப்பிச்சு தலைவலியாக போய்கிட்டு இருக்கு. இவர் மாதிரி தான் பல உலக பணக்காரர்களும் இது போல் பங்கர்ஸ் தங்களுக்கு தானே வேணும்னு ஓடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு போல இருக்கு, ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு என்னன்னு தான் தெரியல. பீட்டர் தியலை பொறுத்த வரைக்கும் நியூசிலாந்து இருக்குல்ல, அங்கே தான் அந்த bunker அமைக்கிற வேலையை இப்போ மும்முரமாக ஈடுபட்டிருக்காரு. இந்த பங்கருக்குள்ள என்னென்ன வசதிகள்லாம் இருக்கலாம், அவங்கவுங்க பணத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த டிசைன் பண்ணி தராங்களா கம்பெனி, அந்த டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் உள்ள இன்புல்ட்டாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க உலக பத்திரிகையாளர்கள்லாம். அதில் குறிப்பிட்ட சில டிசைன்ஸ் உங்ககிட்ட இப்போ ஷோ பண்ண விரும்புகிறேன். இதை பார்த்தீங்களா, அந்த கால மாடல்னு சொல்லலாம். இது ஒரு மாதிரி வீல் மாதிரி இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு டோர் மாதிரி தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதுவும் underground பங்கரில் ஒன்று தாங்க. இப்படியும் இந்த ப்ராஜெக்டை முடிக்க முடியும். அடுத்தபடியாக இந்த டிசைன் பிளான் டூ பார்த்தீங்கன்னா இது போல் இந்த கீழே பங்கர்லேயே ஸ்விம்மிங் பூல் வசதி இருந்தால் எப்படி இருக்கும், இது போலலாம் பண்ணியிருக்காங்க. இது ஆபத்து காலங்களுக்கான ஸ்விம்மிங் பூலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்ன சொல்கிறோன்னு புரிஞ்சிருக்கோம் நம்புகிறேன். அதாவது பூமிக்கு கீழே நான் வாழ்ந்தாலும் கூட சகல வசதியோடு இருக்கணும் அப்படின்னு தெளிவாக இருக்காங்க. இந்த மூணாவது டிசைன் பார்த்தீங்களா, ஏதோ இப்போ கட்டப்பட்ட ஒரு லக்ஸரி வீடு மாதிரி இருக்கும். ஆனால் தரைக்கு மேலே இல்லைங்க, தரைக்கு கீழே. இந்த டிசைன் பாருங்கள், ஒரு கிச்சன் லுக்கு உங்களுக்கு கிடைக்கும். இப்படி தான் பெரும்பாலான பங்கர்ஸ் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் அதிகமாக பணம் செலவிட விரும்பாதவங்க இது போல் காம்பேக்டாக குடும்பத்தில் நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மட்டும் இது போல் கேட்டு வாங்கிப்பாங்க. இது டிசைன் பிளான் ஃபைவுங்க. இது போல் நீர் நிரம்பி, it means swimming pool பெரும்பான்மையாக இருக்கும் பங்கரில். அதில் கொஞ்சம் மீதி கடை மட்டும் பார்த்தீங்கன்னா தரைதளமாக இருக்கும். இந்த சிக்ஸ்த்து பிளான் பார்த்தீங்கன்னா விளையாட்டுன்ற ஒரு விஷயம் தரைக்கு கீழே போனாலும் எனக்கு அதிகமாக தாகமாக இருக்கும். அதனால் இந்த பவுலிங் மாதிரியான விளையாட்டுலாம் இருக்குல்ல, அதுக்காக ஒரு கோர்ட்டையே உள்ளே கட்டுறாங்க. இது போல் பங்கர்ஸ்லாம் டிசைன் சார்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இதை பாருங்க, இதோ ஒரு நவீன கால வீடு மாதிரி தான் இருக்கும். இது போல் டிசைனும் bunker சார்ந்து இருக்குது. இதை பார்க்கும் போதே திகில் மாளிகை மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக இது ஒரு bunker, ஆனால் பார்க்குறப்ப ஏதோ நுழைவாயில் மாதிரி இருக்கும். பகல்லையே இப்படி இருக்கும்னா இருட்டில் யோசிச்சு பாருங்க. அதுவும் சரிதான், தரைக்கு கீழே பகல் என்ன இருட்டு என்ன, எப்போவுமே இருள் மட்டும் தான் சூழ்ந்திருக்க போகுது. இது இந்த அதிகப்படியான நபர்கள் உள்ளே வராங்க, இந்த பங்கருக்குள்ளே வராங்க அப்படின்னா அவங்க நிறைய பேருக்கு ஸ்பேஸ் கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டிருக்க டிசைன் தான் இந்த டிசைனு. ஒரு ரூமில் பொதுவாக நாலு பேர் இருக்கலான்னு இந்த பணக்காரங்களாம் முடிவு பண்ணுறாங்கன்னா இது போல் ரூம்ஸில் ஒரு முப்பது நாற்பது பேர் வரைக்கும் அடைஞ்சு இருக்கலாமா. நிறைய பேர் உள்ளே வராங்கன்னா அவங்களுக்காக ஏற்றதாக தான் இது போல் பங்கர்ஸ் டிசைனையும் கொடுக்குறாங்க நிறைய கம்பெனிஸ். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஆக்சுவலாக எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் கூட அதை சொல்லலாம். நான் இவ்வளோ தூரம் சொன்ன பார்த்தல அந்த விஷயம், இதெல்லாம் பேஸ் பண்ணி கண்டிப்பாக ஹாலிவுட் பிரியர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு படம் ஞாபகம் வந்திருக்கும்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் ரிலீஸ் ஆன லீவ் the world behind இந்த படத்தை தான் நான் குறிப்பிட்டிருந்தேங்க. நான் சொன்ன விஷயங்கள் இந்த படத்தில் வரும். எத்தனை பேர் கவனிச்சிருந்தீங்க? ஹாலிவுட் சினிமா பற்றி உங்களுக்கே தெரியும். ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போகிற விஷயங்களை படத்தில் காமிச்சிருப்பாங்க. அது எப்படி அவங்க எதேச்சியாக பண்ணுறாங்களா, ரிசர்ச் அந்தளவுக்கு வெயிட்டாக பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது, ஆனால் காமிச்சிருப்பாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு அஞ்சு வருஷம் பத்து இருபது வருஷத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் நடந்திருக்கும். அப்போ தான் நம்ம கனெக்ட் பண்ணுவோம், இது அந்த படத்தில் வந்துச்சுல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சிம்சன் ப்ரெடிக்ஷன் இருக்கு பாருங்க, அது ஒரு பக்கம். அப்புறம் சில ப்ராஃபஸஸ்லாம் எடுத்தீங்கன்னா அது ஒரு பக்கம். இப்படி பலதரப்பட்ட வகையில் பிரிஞ்சிருக்குங்க. அந்த வகையில் இப்போ நம்ம பார்த்த கான்டென்ட் முழுக்க முழுக்க இந்த படத்தோட ஒத்து போகுது. இது ஒரு அமெரிக்கன் அப்போகலிப்டிக் சைக்காலஜிக்கல் த்ரில்லர் ஃபிலிமுங்க. டைம் இருந்தால் பாருங்க இந்த கான்டென்ட்டோட வீடியோ, அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்ம மார்க் ஜுக்கர்பர்க் அவர்களோட ஃபியூச்சர் பிளான் இருக்குல்ல, இப்போ bunker அமைக்கிறது, அண்ட் இவரை மாதிரி இன்னும் பல பணக்காரர்கள் இது போல் bunker அமைக்கிற வேலையில முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறது. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ரிசர்ச் பண்ணி இந்த படத்தை எடுத்தாங்களே என்னவோன்னு தெரியலங்க. இந்த படத்தில் சொல்லப்பட்ட விஷயம் இப்போ மார்க் அவர்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்க விஷயம் ஃபியூச்சரில் என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.